ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இந்த எலுமிச்சம்பழம் தோலை கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு சர்ப்பு தூள் போட்டு கொதிக்க வச்சு புழிஞ்சி இந்த மிக்சி ஜாரை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இது எப்படின்னா பளிச்சுன்னு விட்ரும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்னு அவசியமே இல்லை. துணியிலேயே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. துணியே போதும் நமக்கு. இந்த துணி மூலியமாகவே நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் சர்ப்பு தூளும் கொதிக்க வச்சு நான் இந்த துணி ஒன்றே போதும் நமக்கு வந்து கிச்சன் மேடை எல்லாத்துலேயுமே துடைக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். நான் மிக்சியை வந்து ரொம்ப சீக்கிரமாக செய்யணுன்னா நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். நான் போட்டு ஊற வச்சுக்கிட்டு அதை ரொம்ப இழுத்துக்கிட்டு கிடக்கிறது கிடையாது. பாருங்கள், கருப்பாக இருக்குது, கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு இந்த ஓட்டைங்களையெல்லாம் நம்ம குச்சியெல்லாம் வைக்க வேண்டாம். இப்படியே நம்ம கையிலேயே ஒரு நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் இந்த வாரங்களையும் நல்லா நம்ம அந்த ஒயருங்களையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு இந்த சட்னி சட்னி ஏதாச்சும் தண்ணியாக கொஞ்சம் நம்ம அரைக்கும் போது இந்த அதெல்லாம் கொஞ்சம் தெரிச்சிரும். அதனால நான் இந்த மாதிரி மெத்தடில் பளிச்சுன்னு நான் வந்து சீக்கிரமாக, அதாவது அரு அர்ஜெண்ட்டாக, அதாவது இதுக்குன்னு ஒரு நேரம் எடுத்து செய்கிறதெல்லாம் கிடையாது. எப்பயுமே இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணுங்கள். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. பாய்.